ஃப்ரெண்ட்ஸ், இப்போ vazhaipoo vadai செய்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு டைம் கழுவிட்டு அப்புறமா ஊற வைக்கலாம். மூணு பருப்பில் தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஜாரில் மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண வாழைப்பூவை போட்டுக்கலாம். வாழைப்பூ க்ளீனிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுமாதிரி பால் மாதிரி இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சி இப்படி உள்ளங்கையில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இந்த உள்ளங்கையை இப்படி வச்சு ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். பார்த்திங்களா வடை ஷேப் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதேமாதிரி நீங்களும் போடுங்க. இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒரு ஒரு வடையாக சுட்டு எடுத்துக்கலாம். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த vazhaipoo vadai. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், வடையை திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக போடுங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வடையை சுடுங்க. அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா எண்ணெயெல்லாம் நல்லா வடித்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் வடை. பாருங்கள் வடை ரெடி. எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக, வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.